சென்னையில் பூவிருந்தவல்லி, போரூர், திருவேற்காடு மற்றும் அவற்றின் சுற்றுவட்டார பகுதிகளில் தற்போது மழை பெய்து வருகிறது. தொடர்பான விவரங்களை எமது செய்தியாளர் பரத் வழங்க கேட்கலாம். பரத், தற்போதைய நிலவரம் என்ன? தொடர்பான விவரம்.
திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. அதன் அடிப்படையில் தற்போது மழையானது துவங்கியிருக்கிறது. குறிப்பாக சென்னை புறநகர் பகுதியிலான பூந்தமல்லி, திருவேற்காடு, மதுரவாயில், போரூர் உள்ளிட்ட பகுதியில் தொடர்ந்து அரை மணி நேரமாக மழை பெய்து வருகிறது. கோடை வெயில் சுட்டெரித்து வரும் நிலையில் தற்போது இந்த மழையானது இந்த பகுதி மக்களுக்கு ஒரு குளிர்ச்சியான சூழலை உருவாக்கி கொடுத்திருக்கிறது. இதனால் மகம் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த அக்னி நட்சத்திரம் துவங்கியதிலிருந்தே ஒரு சில தினங்கள் மழையானது பெய்து வருகிறது. இருந்த போதிலும் இன்றைய தினம் கூட கடும் வெயிலானது தாக்கியது. ஆனால் தற்போது இந்த மழையின் காரணமாக இந்த சென்னை புறநகர் பகுதிகள் பெரும்பாலான பகுதிகளில் இந்த மழை பெய்து ஒரு குளிர்ச்சியான சூழலை உருவாக்கி இருக்கிறது. இதனால் மக்கள் மகிழ்ச்சியை ஆழ்ந்திருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி பரத்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.